வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Voice of unity அப்படின்ற பாடல் இருக்குல்லங்க, இந்த மாநாடு படத்தில் வந்திருக்க பாடல். இந்த பாடலோட வரிகளில் அந்தளவு பவர் இருக்குங்க. இது பல பேருக்கும் தெரியல, ஒரு சிலருக்கு புரிஞ்சாலும் அது பெருசாக ஏற்றுக்கிற மனசும் இல்லை. இந்த பாடல் வரிகளோட அர்த்தத்தை பற்றி தான் அந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். voice of unity இது சமீபத்தில் ரிலீஸ் ஆகியிருந்த மாநாடு படத்தில் வந்திருக்க ஒரு முக்கியமான பாடல். அந்த படத்தோட தீமே இந்த பாட்டு தான் சொல்லலாம். அதாவது இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமையான நாடு அப்படின்ற விஷயத்தை நம்ம புத்தகத்தில் படிச்சிருப்போம், அங்கங்கே வாசகங்களை பார்த்துருப்போம் சுவரொட்டிகள் மூலமாக. ஆனால் இந்த விஷயத்த இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில வார்த்தை ஜாலங்களை நிகழ்த்தி கொண்டு வந்திருக்க பாடல் தான் இந்த voice of unity அப்படின்ற பாடல். இதுக்கு முன்னாடி Enjoy Enjaami அப்படின்ற பாடலை கேட்டிருப்பீங்க. அந்த அளவு பூர்வ குடிகளோட மகிமையை பற்றியும் ஒற்றுமையை சார்ந்தும் இந்த பூமி எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்ற விஷயத்த ரொம்ப மொராலிட்டியாக கொண்டு வந்திருந்தாங்க. அந்த பாட்டுக்கு அடுத்தபடியா அவளையா அந்த பாட்டை ஒருபடி மிஞ்சிற வகையிலேயே இந்த பாட்டோட இசை அமைப்பு இருக்கு, இந்த பாட்டோட வரிகளும் அப்படி இருக்கு. இந்த voice of unity பாடலை பாடினது ரெண்டு பேர், எஸ்டிஆர் அண்ட் அறிவு. இந்த பாடலோட வரிகளை எழுதுனது அறிவுங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அறிவாக வந்து விழுந்திருக்கு. ஒவ்வொரு வார்த்தைகள் கொடுக்குற இம்பாக்ட் இருக்கே, அது அந்த அளவு தாக்கத்தை நம்மளுக்கு பெருசாக ஏற்படுத்துது. இந்த பாடலுக்கான மியூசிக்கை கம்போஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணது வேற யாரும் இல்லை, the one and only Yuvan. And இந்த பாட்டை மாஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கிறது, அதாவது நீங்கள் ஹெட்ஃபோனு ஸ்பீக்கரு தேட்டரில் எங்கே கேட்டாலும் பாட்டு ஒரே ஈக்குவலாக வருது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட் கொடுக்குது. இது போல் மாஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கிறது குமர குருபரன் அப்படின்றவருங்க. அண்ட் இவங்களெல்லாம் விட்டுருங்க, இந்த பாட்டோட மியூசிக் இருக்குல்லங்க, இதில் முதுகெலும்ப பார்க்கப்படுறது ஒரு ஃப்ளூட்டு சவுண்டு. பப்ப பப்ப பப்பான்னு ஆரம்பிக்கும் பாருங்க. சொல்லும் போதே கூஸ்பம்ப் ஆகுது. லூப்ல போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல தோணுதுங்க. அந்த அளவு bgm சூப்பர்வா இருக்கு. இந்த குறிப்பிட்ட ஃப்ளூட்டை பேஸ் பண்ணது. இந்த பாட்டோட பவரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன பெருமை இந்த ஃப்ளூட்டுக்கு இருக்கு. அந்த ஃப்ளூட்டை இந்த பாட்டுக்காக வாசிச்ச ஒரு பேரு விஜய். இத்தனை பேரோட கடின முயற்சியின் மூலமா உருவாகி வந்த அந்த voice of unity பாடலை கண்டிப்பா பல பேரும் கேட்டிருப்பீங்க. ஆனா அந்த பாடல் வரிகள் கொடுக்கிற இம்பாக்ட் ஒரு சிலருக்கு புரியாம இருந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு அந்த பாட்டோட வரிகள் இம்பாக்ட் கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். அந்த பாடல் வரிகள் மூலமா அறிவு சொல்ல வர்ற விஷயம் என்ன சமுதாயத்துக்கு, இதை பத்தி முழுக்க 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 பேச போறோம். ஒற்றுமை, பகுத்தறிவு, முற்போக்கு, இந்த மூன்று விஷயங்களையும் ஒரு குறுகிய பாடலுக்குள்ளேயே அடக்கி சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இந்த பாட்டு சாத்தியப்படுத்திருக்குங்க, voice of unity. இந்த பாடலோட வரிகள்ல அங்கங்க பாத்தீங்கன்னா கடவுள் மறுப்பு கொஞ்சம் எட்டி பார்க்குற மாதிரி இருக்கு. சக மனுஷங்களை முதல்ல பார்ப்போம், அதுக்கப்புறம் கடவுளை பார்ப்போம் அப்படின்ற ஒரு சில சித்தாந்தத்தையும் இந்த பாடல் வரிகளை பார்க்க முடியுது. Enjoy Enjaami பாடலுக்கு அப்புறம் பூர்வக்குடி மக்களை பத்தி ஒரு சில இடங்களை குறிப்பிட்ட பெருமையும் இந்த பாடல் வரிகளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த voice of unity பாடல் வரிகள் நமக்கு என்ன சொல்ல வருது?
இந்த பாடல் வரிகள் ஒன்னொன்னுத்துக்கு இருக்க பொருள் என்ன, இதை பத்தி இப்ப ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு நாடு இது என்றாலும் பல நாடுகளின் கூடு, சிறு பான்மைகள் இல்லாமல் பெரும்பான்மைகள் இங்கேது. இந்த பாடல் வரிகளுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியா அப்படின்றது தனித்தனியா பிரிஞ்சு கிடந்த தேசங்களோட ஒட்டுமொத்த தொகுப்பு. அதாவது யூனியன் கவர்மெண்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு. இதுக்கான அர்த்தமும் இதுதான். இங்க இஸ்லாமியர், கிறிஸ்தவர் இந்த ரெண்டு மத பிரிவினரையும் சிறுபான்மையினர் அப்படின்னு நம்ம வகைப்படுத்துறோம். இதுல ஹிந்துக்களை பெரும்பான்மையினர் மக்கள் நாம சொல்றோம். பெரும்பான்மையினர் அப்படின்ற வார்த்தை உயிர்ப்போடு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்ல சிறுபான்மை அப்படின்ற வார்த்தையும் இருக்கணும். ஒரு நாட்டுக்குள்ள சிறுபான்மை அப்படின்ற வார்த்தையே இல்லாம அந்த நபர்களே இல்லாம இருந்தாங்கன்னா அங்க பெரும்பான்மைன்ற வார்த்தை இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த முழு நாடும் அவங்களுக்கு கீழே வந்துடும். அதனால சிறுமை பெருமைன்னு அதுல பெருமை யாரும் பேச மாட்டாங்க. இந்த விஷயத்தை குறிப்பிட்டு நம்ம இந்தியாக்குள்ள சிறுபான்மை பெரும்பான்மையின மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறத இந்த பாடல் வரிகள் நம்மளுக்கு தெளிவா உணர்த்துது. ஆனா எந்த மதத்தினர் எந்த இனத்தவர் சேர்ந்தவரா இருந்தாலும் நாம எல்லாருமே ஒண்ணு கூடுற அந்த ஒரு புள்ளி இந்தியா. நதி நீரது நில்லாது, அணையோ தடை சொல்லாது, மத மேகங்கள் இங்கேது, பொதுவானது நம் நாடு. இந்த பாடல் வரிகளுக்கான பொருள் பாத்தீங்கன்னா, நதி நீர் இதோட தன்மை நிற்காம ஓடிக்கிட்டே இருக்காது. ஆக்சுவலா நதி நீர் மட்டும் கிடையாது, நீர் நீங்க எதை எடுத்தாலும் அதோட இருப்புக்கு ஏத்த மாதிரி நிக்காம ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இது மாதிரி நீர் ஓடுது இல்லைங்க, இதை தடுத்து நிக்க வைக்கிற வல்லமை அணைகளுக்கு இருக்கு. ஆனா நம்ம இந்தியால கருத்து சுதந்திரம் அப்படின்ற விஷயம் பெருசா பார்க்கப்படுதுல. ஸோ அதுக்கு தடை போட இங்க யாரும் இல்லை. இது இருந்தாலும் எல்லா மதங்களையும் கடந்த ஒற்றுமை அப்படின்ற விஷயம் இங்க தடைப்பட்டு தான் நிக்குது. அதை இந்த வரிகளை சொல்லியிருக்காங்க. மதம் என்ற மேகம் இங்க இல்லைங்க நம்ம இந்தியால. வானம் எப்படி எல்லாருக்கும் பொதுவானதா இருக்கோ அதே போல நம்ம இந்தியால எல்லா மதத்தவருக்கும் எல்லா விஷயமும் பொதுவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜனநாயகம் இல்லாது நம் தாயகம் வெல்லாது, இரு நாணயத்தின் பக்கம் அரணாக மொழி நிற்கும். இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு நம்ம இந்தியா. ஏன்னா சீனா உலகத்தோட மிகப்பெரிய மக்கள் தொகை மிகுந்த நாடா இருந்தாலும் மக்களாட்சி அப்படின்றது அங்க கேள்விக்குறிதான். ஸோ அதனாலதான் உலகத்திலேயே பெரிய மக்களாட்சி நாடா நம்ம இந்தியாவை சொல்லுவோம். இந்தியர்களோட மரபை அரணா காக்கிறது பார்த்தீங்கன்னா மொழி. ஏன்னா இங்க இருக்க ஒவ்வொரு இனத்தவருக்கும் அவரோட அடையாளமா திகழ்றது மொழி தான். ஒரு இனத்தை அழிக்க யாராவது முற்பட்டாங்கன்னா அவங்க முதல்ல கை வைக்கிறது அந்த குறிப்பிட்ட இனத்தவர்கள் பேசுற மொழியை தான். இந்த விஷயத்தை இங்க கொண்டு வந்திருக்காங்களா? அது மட்டும் கிடையாது, ரெண்டு பக்கம் இருந்தாதான் நாணயத்துக்கு மதிப்பு. இப்ப நம்ம 1 ரூபா 2 ரூபா காயின்லாம் யூஸ் பண்றோம்ல, அதுல ஒரு பக்கம் மட்டும் நல்லா இருந்து இன்னொரு பக்கம் சுத்தமா தேஞ்சு போயிருந்தா அந்த நாணயத்துக்கு மதிப்பு இல்லைல்ல. அதைத்தான் இங்க அவங்க ஓமைப்படுத்துறாங்க. அதாவது நாடு அப்படின்ற நாணயத்துல ஒரு பக்கம் மக்களாட்சி இருக்கும், இன்னொரு பக்கம் மொழி இருக்கும். இந்த ரெண்டு அடையாளங்களும் இருந்தா மட்டும்தான் ஒரு நாடு செழிச்சு மேல நிற்கும். இந்த பாடல் வரியோட கருப்பொருளை ஜனநாயகத்தோட அப்படியே கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு நம்ம அறிவு. அட இந்து முஸ்லிம் கிறிஸ்து நம்ம பூர்வ குடி ஃபர்ஸ்ட், அட வந்ததம்மா ட்விஸ்ட், நம்ம சந்ததிக்கே ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த பாடல் வரிகளுக்கு நான் பொருள் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் எலாபரேட் பண்றேன். 3 மதங்களுக்கு முன்னாடியே நாம பூர்வக்குடி இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதாவது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்தவம்னு சொல்றோம்ல, இந்த 3 மதங்கள் இங்க வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இந்த நிலத்தோட பூர்வக்குடியா இருக்கிறதா சொல்றாரு நம்ம அறிவு. மதங்கள் கூடவே சாதி வந்ததால சந்ததிக்கே அழுத்தம்னு சொல்லியிருக்காருங்க. புரியுதா? மதம் வந்ததே பெரிய வரலாற்று பிழையா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது கூடவே ஒவ்வொரு மதத்திலையும் பல சாதிகள் வந்தது, அதை விட பெரிய தலைவலி. அது நம்மளோட ஒவ்வொரு சந்ததிக்குமே ஸ்ட்ரெஸ்ஸா அமைஞ்சிருக்கு, அழுத்தமா அமைஞ்சிருக்குன்னு தான் அறிவு சொல்லியிருக்காரு. நீ வேறாய் நானும் வேறாய், நாம் ஆனோம் 4 பேராய், யாராரோ ஆண்டு கொள்ள வீராதி வீரம் சொல்ல. இந்த வரிகளுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, நீயும் நானும் மதத்தால வெவ்வேறானவராய் மாறிட்டோம். மும் மதங்களுக்கு அடுத்து வருவோர் 4வது மதத்தினராக பார்க்கப்படுவாங்க. அதாவது ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள். இந்த 3 மதங்களுக்கு அடுத்தபடியா இருக்க எல்லா மத தரப்பினரும் 4வது கேட்டகரிகளை கொண்டு வரப்பட்டுருவாங்க. ஏன்னா அவங்க சிறுபான்மையிலேயும் சிறுபான்மையினராக பார்க்கப்படுவாங்க. இதை பயன்படுத்தி யார் யாரோ நம்மளை ஆள்றாங்களாம், அந்த விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அவங்களோட வீரத்தை, அதாவது நம்மளை ஏமாத்தி ஆள்றாங்களா ஒரு சிலர், அவங்களோட வீரத்தை பூர்வக்குடி மக்களான நம்ம கிட்ட சொல்றாங்க, அவங்களோட புகழ் பாடுறதுக்கு நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் அறிவு இந்த வரிகளை சொல்லியிருக்காரு. ஆகாயம் ஏறும் காலம் ஆனாலும் ஊரின் ஓரம் ஏராளம் கோடி பேர்கள் சேராமல் வாழும் கோலம். இந்த வரிகளுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா, வானம் அளவுக்கு உச்சகட்ட சாதனையை படைக்கிற காலம் இது நமக்கு சொல்றாரு. ஓகேவா? இருந்தாலும் ஊருக்கு ஓரமாக தான் இங்க பல பேரும் இருக்கும். கோடி மக்களோட நிலை இப்படிதான் இருக்கு. இது லட்சத்துல கிடையாது, கோடியில இருக்குன்ற நம்பர்ஸே மென்ஷன் பண்றாரு. இருந்தாலும் நாம ஒன்னா சேர்றதே கிடையாது. நம்மளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு நீ ஏன் ஜாதி பெருசு ஓன் ஜாதி பெருசுன்னு பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர நாம ஒன்னா சேர்றதே கிடையாது. அதனால ஊருக்கு ஓரமா இருக்கோம். இதுதான் இப்போதைய காலத்தின் கோலமா சொல்றாரு நம்ம அறிவு. மத மாய விட்டாதான் சமுதாயம் முன்னேறும், அடையாளம் பார்க்காம எல்லாம் ஒன்னாவும், சிறுபான்மை இல்லாம பெரும்பான்மை வாழாது, சமநீதி தந்தாலே சண்டை வராது. இதுக்கு என்ன பொருள்னா, மதம் அப்படின்ற மாயைய நாம விட்டா மட்டும்தான் நம்மளோட சமுதாயம் முன்னேறுன்னு சொல்றாப்புல. இனம், மதம், சாதிய அடையாளம் பார்க்காம நாம எல்லாம் ஒன்னாகணும். சிறுபான்மையினரோட உதவி எல்லாருக்கும் அவசியம்னு சொல்றாங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இல்லாம இந்தியால தனிப்பட்ட பிரிவினரால மட்டும் மேல இருந்துட முடியுமா? அவங்களால மட்டும் சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துட முடியுமா? ஸோ உதவி அப்படின்றது இங்க மியூச்சுவலா தேவைப்படுது. அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு அறிவு. இந்தியாக்குள்ள மட்டும் கிடையாது, பல நாடுகளுக்குள்ளேயும் சண்டை வருது அப்படின்னா அதுக்கு பிரதான காரணமா இருக்கிறது சமநீதி இல்லாதது மட்டும்தான் ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு அறிவு. கிழக்குல அடிச்சா அது வழிக்கலையே வடக்குக்கு, சரித்திரம் படிச்சா அதில் இடம் இல்லையே மதத்துக்கு, கடவுளை படைச்சு சட சடங்கையெல்லாம் நடத்திட்டு மனுஷனை வெறுத்தா அது வரம் தருமா ஜனத்துக்கு. இது உண்மையிலேயே மிகப்பெரிய பொருள் தரக்கூடிய பாடல் வரிகளுங்க. அதாவது இங்க ஒரு பகுதியில பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இந்தியாவில இருக்க இன்னொரு பகுதியில அது வலிக்கிறது இல்லை. அது கிழக்கு வடக்கு அப்படின்னு இவரு பிரிச்சு சொல்லியிருக்காரு அறிவு. நம்மளோட முந்தைய வரலாற்றை புரட்டி பார்த்தோம் அப்படின்னா மத மோதல் அப்படின்னு எந்த நிகழ்வும் இருந்திருக்காது. அந்த காலகட்டங்கள்ல மதமே இல்லை. அதுக்கப்புறம் வந்ததுதான் மதம், அதுக்கு பிறகு வந்ததுதான் சாதிகள். இதை இங்க தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. கடவுளை நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய சடங்குகளை நடத்துறோம். ஆனா அந்த கடவுள் சடங்கு நடத்துற அந்த ஜனத்துக்கே முதல்ல வரம் தருமா என்ன அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாரு. வேற லெவல் லிரிக்ஸ் இல்லைங்க. அறிவுக்கு வயசு கம்மி அப்படின்னாலும் அந்த அறிவுக்கு இருக்க அறிவு இருக்கு பாத்தீங்களா, இது பல்லாயிரம் வருஷம் வாழ்ந்த யோகிகளோட அறிவுக்கு நிகரா இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஒரு சின்ன பாடலுக்குள்ள இவ்வளவு அர்த்தங்களை சொல்றதான் பெரிய விஷயம். அறிவோட வயசை மீறின ஒரு சில வார்த்தைகளை உள்ள போட்டிருக்காருல, ஹெட்ஸ் ஆஃபுங்க. பாடல் வரிகள்லாம் அது இப்படிதான் இருக்கணும். ஓகே, மக்கள் மன்றத்திடம் ஒரு சில கேள்விகளை மட்டும் முன்வைக்கிறேன். இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சுதான் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டை லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். முதல் கேள்வி, இந்த voice of unity பாடல்ல உங்களை ரொம்பவும் ஈர்த்தது எது? இவனோட இசையா, சிம்புவோட குரலா, அறிவோட வரிகளா? ரெண்டாவது கேள்வி, இந்த பாடலோட வரிகள்ல இருந்து நீங்க கத்துக்கிட்டது என்ன? அப்படி இல்லைன்னா இனிமேலாச்சும் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது என்ன? மூணாவது கேள்வி, Enjoy Enjaami இந்த பாடலுக்கு பிறகான சமூக நீதியை நல்ல ஆழமா சொல்லியிருக்க பாடலா இந்த voice of unity உருவெடுத்து நிக்குதா? நாலாவது கேள்வி, இந்த voice of unity பாடல் வரிகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வரி எது, எதுக்காக? அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசா மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்டா போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.